பாப்பா வந்து அருந்த வாங்கி நிஷாதான் வந்து இந்த பாப்பா பத்தி சொன்னாங்க வளர்ந்த ஏரியா தான் இந்த ஏரியா பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்ல படிக்கணும்னு கேட்டாங்க சீட்டு இல்லன்னு சொன்னாங்க விருப்பப்பட்ட சீட்டு வாங்கி கொடுத்து குழந்தைக்கு

அவர் மாதிரி நான் இன்னும் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணனும் இந்த காலத்துல எம்ஓபி வைஸ்ல அந்த எனக்கு கிடைக்கல அண்ணா தான் பேசி மாத்தி கொடுத்துட்டாங்க ஏய் என்ன மக்கள் என்ன இங்க மனு பெரிய போய் படிச்சு பார்த்தா தான் தெரியும் இந்த வரைக்கும் ஆரன்ஸ் வந்து நிறைய உதவி பண்ணிருக்காங்க நாம கேள்வி பண்ணிருக்காங்க எல்லாரும் சொல்லிருக்காங்க இதுவரைக்கும் வரைக்கும் ஆரன்ஸ் வந்து மறைமுகமாக நிறைய பேர் பண்ணிக்கிட்டாங்க இப்போ வந்து சொல்லிட்டு போறதுக்கு வெளிப்படையா ஆரன்ஸ் வந்து தொடர்ந்து உதவி பண்றதுக்கான காரணம் என்ன இது மாதிரி வியாபாரிகளுக்கு டிராக்டர் கொடுத்தீங்க மாட்டுத் தண்ணிகளுக்கு வந்து பைக் கொடுத்தீங்க இந்த மாதிரி தொடர்ந்து இந்த திருமணத்துல உதவி பண்றதுக்கான ரீசன் காரணம் என்னன்னா நம்மள பார்த்து இன்னும் நிறைய பேர் உதவி செய்வாங்க பிளஸ் வீடு தேடி போய் பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு ஏன்னா இங்க இருந்து பார்க்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரிய மாட்டேது ஊருக்குள்ள போனா அதாவது இப்ப பாரு இந்த ஏரியாவுக்குள்ள வந்தது கையில மனுவில இருக்குது நான் கிராமத்துக்கு தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளோ ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ

இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை இது நிறைய பேரு தோணலாம் நான் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பு புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போ புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது எதிர்பார்ப்பான் பழகின இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போய் என்னுடைய ஏன் சர்வீஸ் பண்றது அதான் இப்ப வந்து இல்ல விதவிகளுக்கு தையல் மிஷின் கேக்குறாங்க தாங்க ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டுல வச்சு அறுபது குழந்தைங்க படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தை ஆயிடுச்சு சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸி ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறது கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும்னு தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறதுன்னு இருக்காங்க ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தை வந்து பன்னெண்டாயிரம் ஃபீஸ் இல்லைன்னு வச்சுங்களேன் அது வந்து பத்தாயிரம் ரூபா கட்டிடலாம் ரெண்டாயிரம் ரூபாயில நின்று போதும் சோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆகும் இல்ல பத்தாயிரம் பெருசாக தான் செலவு பண்ணணும் இல்லை ஸோ இந்த குழந்தை இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிர ரூபா ஃபீஸ் கட்டணும் இந்த செமஸ்டர் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஸோ இந்த ரூபா இல்லைனா இந்த ப்ளஸ் டூ வந்து குழந்தை ப்ளஸ் டூ வீட்டுக்கு உட்காந்துருக்கோம் இப்போ காலேஜுக்கு போகிறாங்க ஸோ லைஃப்ல இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கேட்டிருந்து காலேஜுக்கு போய் பெரிய ஆள் ஆகி நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை படிக்க தான் நான் கேட்குற தவிர வேற எதுவும் கேட்கறதில்ல தேங்க்யூ ஸோ மச் ப்ளஸ் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூண்ணா தேங்க்யூ தேங்க்யூ பாப்பா என்ன ஆசைப்படுதோ அதை படிக்க வைக்கலாம் நம்ம